Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கொள்ளு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு இந்த கொள்ளை வந்துட்டு வறுத்துட்டு நுணுக்கிக்க போகிறோம். இதை நுணுக்கிட்டு வந்துட்டு இதே அளவு மாவு எடுத்துக்கலாம். அதே அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கோதுமை மாவு ஒரு கப்பு, கொள்ளு எடுத்துருக்கேன். இந்த கொள்ளை வந்து ஃபஸ்ட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்துட்டு லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப செவக்க வறுக்க தேவையில்ல. லைட்டாக வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்து நம்ம இந்த சப்பாத்தியில் வந்து இந்த நெய் சும்மா ஒரு ஸ்பூனு நெய் வந்து ஊற்றி பிணைஞ்சோம்னாக்கா நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த நெய் எடுத்துருக்கேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக உப்பு, தண்ணி, இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இது லைட்டாக வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்துட்டு ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம். நம்ம சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். லைட்டாக வறுத்துட்டா போதும். பாருங்கள், வறுத்துட்டாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ நான் நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, இப்போ நம்ம மாவு பிணைஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நுணுக்குன்னு வந்துட்டு பொடி வந்து கரெக்டாக ஒரு கிண்ணம் இருக்குது. இப்போ இதை போட்டுக்கலாம். கொள்ளு பொடி மிக்சி ஃபுல்லாகவே இது பண்ணி போட்டாச்சு. அடுத்து கோதுமை மாவும் அதே அளவு எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு நெய் பிடிக்காது இந்த வாசம் அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. நல்லா கிளறி விட்ருங்க. உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்ற பொருளில் ஃபஸ்ட்டு இடத்துல வந்து இந்த கொள்ளு தான் இருக்குது. நம்ம வந்துட்டு இப்போ கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி நம்ம எப்படி சப்பாத்தி பிணைவோமோ அதே மாதிரியே பிணைஞ்சிக்க வேண்டியதான். கோதுமை மாவு ஏன் கலக்கிறோம்னா கொள்ளு மட்டும் போட்டு சப்பாத்தி வந்து அந்தளவுக்கு நம்மளால் சாப்பிடவும் முடியாது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துங்க. இது வந்துட்டு இந்த சப்பாத்தி வந்து நம்ம ஒரு ஒன்று சாப்பிட்டாலுமே நமக்கு வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும் வயிறு. கொள்ளு பொடி வந்து அரிசி மாவு மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அதை பாருங்கள், மாவு வந்து நல்லா சூப்பராக பிணைஞ்சிட்டேன். அவ்வளோதான். இது வந்துட்டு நான் ஒரு 10 நிமிஷம் 10-15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. பாருங்க, இப்படி இந்த அளவுக்கு பிணைஞ்சிங்க மாவை. இப்படி பிணைஞ்சிங்க. நார்மல் சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிணைவோமோ அதே போல் தான்.
இந்த மாதிரி இருக்கணும் மாவு பிணைஞ்சிங்கன்னா. இப்போ நல்லா மூடி வச்சிடுறேன். ஒரு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி போடலாம். நல்லா 15 நிமிஷம் ஊறிடுச்சு. இன்னொரு வாட்டி நல்லா பிணைஞ்சி விடுங்க அப்படியே. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதை மாதிரி சப்பாத்திக்கு உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உருட்டியாச்சு. இதுக்கு 8 உருண்டை வந்திருக்கு, 8 சப்பாத்தி. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிடலாம். நம்ம சப்பாத்தி சேர்த்து தேய்ச்சிடலாம். நார்மல் வந்து கோதுமை மாவே எடுத்துங்க. இது மாதிரி கோதுமை மாவே எடுத்துங்க. எப்போதும் நம்ம நார்மலாக தேய்க்கிற மாதிரி தான் சப்பாத்தி. அவ்வளோதான். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்திக்கு மெலிசாக இது பண்ணுவோமோ அதே தான். நான் இன்னொரு ஐடியா பண்ணுறேன் இப்போ பாருங்கள். இப்போ இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்டாக அழகாக இருக்கும்ல, அதுக்காக. இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு, போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு, நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம வந்துட்டு சப்பாத்தி போடுற மாதிரி தான். ஆனால் வந்து இது சப்பாத்தி மாதிரி வந்துட்டு புஃப்னு வந்துட்டு நமக்கு உப்பி வராதுங்க இது. அதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், எடுத்துடலாம். பாருங்க, சப்பாத்தி ரெடி. அதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கொள்ளு சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, குருமா, எல்லாமே நான் காரக்குழம்பு தொட்டு சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நான் நிறையா வாட்டி செஞ்சுருக்கேங்க இது. நிறையா வாட்டி செஞ்சு இதை தான் சாப்பிடுவேன். கொள்ளு வந்து எனக்கு இந்த சுண்டல் எது செஞ்சாலும் எனக்கு அந்த கொள்ளு முழுசாக இருந்தால் எனக்கு பிடிக்காது. இதை மாதிரி தான் நான் வந்துட்டு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எண்ணெய் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு சப்பாத்தியில் எண்ணெய் ஊற்றி உங்களுக்கு இப்போ சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் நம்ம எடுத்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. எண்ணெய் ஊற்றினோம்னா கொஞ்சம் இந்த பாருங்க சாஃப்டாக வந்துட்டு எப்படி பிக்கிறதுக்கு வருது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.